இந்த எல்லோரும் கியூவில் நிற்கிறாங்க. இப்போ அந்த ஸ்பெஷல் கியூவில் ஆக்களை காணையில் பார்த்தியா, எல்லோரும் நார்மல் கியூவில் தான் நிற்கிறாங்க. நாங்கள் இந்த இந்த வழியால் தான் போனாங்க. இப்போ அதே வழியில் வரோம் பாருங்க. இங்கே இன்னும் சனம் நிற்கிது கியூவில். என்ன வாரம் போயிட்டு இந்த போகிற வழியிலெல்லாம் என்ன செய்கிறாங்கண்டா, அந்த மாலைகள் அதில் எல்லாம் விற்று ஆண்ட தலையில் கட்டலாம்னு பார்க்குறாங்க. போகிற வழியில் உள்ள கடையில் பாருங்கள். இதான் எங்களோட ஹோட்டல், அதில் தெரியுது, அதான் எங்களோட ஹோட்டல். நடந்து நடந்து சரியான தாகமாக இருக்குது. அப்போ ஒரு டீ ஒன்று கொடுக்கும். இப்போ நான் இந்த இந்த டீ கடையில் டீ ஒன்று குடிச்சிட்டு எங்களோட ஹோட்டலுக்கு போய் கொண்டிருக்கிறேன். பாருங்க, ஆ கம்பளம் விற்கிறாங்களா? பாருங்க, மோட்டர் பைக்கில் வந்து உடுப்பு விற்கிறார். என்ன விலை ஆகுது? ஐம்பது ரூபாயா? ஆ பாருங்க, மோட்டர் பைக்கில் கொண்டு வந்து உடுப்பு விற்கிறார். பார்த்தீங்களா? ஒரு மோட்டர் பைக்கில் கொண்டு வந்து உடுப்பு கம்பளம் எல்லாம் விற்கிறார். சில எல்லாம் பாஞ்சு பாஞ்சு வாங்க இருந்தா பாருங்க. பாவம் இருக்கா போய் குத்து பாவம். இந்த சாரம் விற்கிறார், சாரம் விற்கிறார், டிஷர்ட் விற்கிறார், வேற என்ன விற்கிறார்? அதானே மோட்டர் பைக் ஷாப் பனியன்.
Double X L double X L colour தான் கலர்.
என்ன விலை அது?
ஜோடி நூறு.
இது என்ன விலை?
ரெண்டு அண்ணா நூறு. அதுதான் ரெண்டு அண்ணா நூறு. இது ரெண்டு அண்ணா நூறு. ஜோடி நூறு, ஜோடி நூறு, ஒன்னா கொண்டா கொண்டா கொண்டா.
ரெண்டு பனியன் நூறுரூவா. என்ன அவ்வளோ செலவு? பார்கெயின் ஹண்டிங். இது ஒரு வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட், வட இந்தியர்களுக்கானது.
இப்போ என்னடா, நான் இந்த ஹோட்டல் ரூமுக்கு போய் இப்போ எத்தனை மணிடா? சரியான ஏர்லியா போல இருக்குது. சரியா ஒன்பதரை ஒன்பதரைக்கு போய் சூரிய உதயமும் பார்த்து திருவள்ளுவர் சிலையும் பார்த்து விவேகானந்தர் பாறையும் பார்த்துட்டு ஒன்பதரைக்கு வந்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் அடுத்த இதுக்கு போகணும். மூணு மணிக்கு தான் ஹோட்டல் விடணும். இன்னும் ஆறு மணி அளவு இருக்குது. எங்க ஹோட்டல்? ஆ ஹோட்டல் அங்கே இருக்குது. இன்னும் ரெண்டே ரெண்டு விஷயம் பார்க்க இருக்குது. என்ன பேருண்டா, காமராஜர் கட்டின ஒரு பாலம் உண்டு. மற்றது வந்து மேன் மேட் வாட்டர் ஃபால் சொல்கிற திருப்பரம் திருப்பரம் சம்திங் திருப்பரம் சம்திங் ஒரு வாட்டர் ஃபால் உண்டு. மற்றது வந்து தொட்டி பாலம் உண்டு. ரெண்டும் பார்க்கணும். இப்போ அதுக்கு தான் நான் போய் குளிச்சு வலிக்கணும். என்ன காலமாக குளிக்காமல் சூரிய உதயம் பார்க்க போனாங்க. இப்போ போயிட்டு குளிச்சு வழியாக வலிக்கிடுவோம். இந்த இதான் நாங்கள் இருக்கிற ஹோட்டல். எங்கள் நம்ம டிரைவர் அண்ணையை காணன். நேற்று அவர்கிட்ட காருக்கு ஒரு இது ஒன்று நடந்தது. காருக்கு பஞ்சர் ஆகிட்டுது. அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு போக போகிறேன். இந்த ஹோட்டல் ஸ்ரீதேவி இங்கே தான் நாங்கள் இருக்கிறது. நாங்கள் இருக்கிற வந்து நாலாவது இந்த அதில் தெரியுது அஞ்சூற்றி ஒரு ஆறு. அங்கேருந்து பார்க்க அப்படியே தெரியும் கடற்கரை எல்லாம். இந்த நாங்கள் கன்னியாகுமரியை விட்டு வெளிக்கிறோம்.
Continue for two kilometers.